ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் குடல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 4 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு கையளவுக்கு பூண்டு சேர்த்துடலாமா? அடுத்து நான் இஞ்சி சேர்த்துக்க போகிறேன். அடுத்து நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதங்கி நமக்கு வரட்டும். ஸோ அடுத்து இது கூட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு சின்ன பிரியாணியில் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு சேர்த்து மொத்தமாக நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மட்டன் மசாலா, அவ்வளவுதான். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து அதே கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் சோம்பு, ஜீரகம், அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சதுதான், ஆனாலும் நீங்கள் திரும்ப லைட்டாக அப்படி கலந்து விட்டுருங்க. எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அடுத்து இங்கே பாருங்கள், நான் வந்து குடல் வந்து நல்லா மஞ்சள் உப்பு சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் இது கூட கொஞ்சமாக மஞ்சள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ இப்போ நாம் வந்து இதை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 4 விசில் விட்டுருக்கேன். ஸோ இது ஆல்ரெடி குடல் நல்லாவே வெந்துடுச்சு. அடுத்து இது கூட நாம் வந்து குடல் வேக வச்ச தண்ணியவும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம்.
அடுத்து கொத்தமல்லி தழை. ஸோ அவ்வளவுதான், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் மட்டன் குடல் குழம்பு. உங்களுக்கு இது பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.